உறவுகளுக்கு வணக்கம். இப்போது ஒரு ஐம்பது கறிக்குட்டிகள் வந்திருக்கு நம்ம பண்ணையில். ஸோ எடை கணக்கில் யாரும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. எடை கணக்கில் வேணும்னா இந்த கறிக்குட்டிகளை வந்து எடை போட்டு எடுத்துகிட்டு போகலாம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுமே நல்ல உருப்படி கதை. ஒரு அஞ்சாறு குட்டிகை தான் கொஞ்சம் சைஸாக இருக்குது. மற்றபடி எல்லாமே திரண்ட குட்டிகை, நல்லா கறி விழுகக்கூடிய குட்டிகை. எடை கணக்கில் வேணுனாலும் வாங்கிக்கலாம், பீஸ் கணக்கில் வேணுனாலும் வாங்கிக்கலாம். நல்ல குட்டிகை, ஒழுக்கமான குட்டிகை. அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு வளர்க்கணுன்னு ஆசைப்பட்றவங்க அவங்களும் இதை வந்து ட்ரை பண்ணலாம். குட்டியை பூரா நல்லா திரண்ட குட்டியை, ஒழுக்கமான கொம்பு குட்டியை. தேவையான ஆளுங்க கூப்பிடுங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்தில் பெருமாள் கவுண்டம்பட்டி. நன்றி, வணக்கம்.